மாடல் அரசை கண்டித்து தங்கள் இந்துகளை கலந்த இருபத்தி ரெண்டு மாணவ மாணவிகளுக்கு அந்த கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்டத்தை சேர்ந்த பொறுப்பாளர்களை மாநில பொறுப்பாளர்களை மற்றும்

பத்து அனைவருடைய நான் சொன்னதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று நன்றோட இங்கே வருகை விழுந்திருக்கின்ற திண்டுக்கல் கிழக்கு மற்றும் மேற்கு மாவட்ட கழகத்தை சேர்ந்த கழகத்தினுடைய மாவட்ட கழக பொறுப்பாளர்களை சார் இங்கே சார்வழி என்பது செயலாளர்களை ஒன்றிய கழகத்துடைய செயலாளர்களை பேரூராட்சியுடைய செயலாளர்களை திண்டுக்கல் மாநகராட்சியுடைய பகுதி கழக செயலாளர்களை ஒன்றிய கழகத்துறை செயலர் மற்றும் இவ்வகை விழுந்திருக்கின்ற அனைத்து மது உள்ளிட்ட அமைப்பு தலை பொறுப்பாளணவர பொறுப்பாளர் நிர்வாகிகளை இருபத்தி ரெண்டு நீட் தேர்விலே நாடகமாடி இன்றைக்கு அவருடைய நாடகத்தை நன்றி இன்றைக்கும் இருபத்தி ரெண்டு இன்னுயிர்கள் வீணாக இன்னுயிர்களை நாம் பணி கொடுத்திருக்கிறோம் அன்பிற்குரிய மாணவிகள் இந்த நீட் தேர்வை எதிர்த்து அவருடைய இன்னுயிரை இயந்திருக்கிறார்கள் இதற்கு அவர்கள் ஆன்மா சாந்தி அடைகின்ற வகையிலும் அவர்களுக்கு அஞ்சலி செலுத்துகின்ற வகையிலும் இவருடைய இன்னையை போக்குவதற்கு போவதற்கு அறியாமல் தற்கொலை செய்து கொள்வதற்கு காரணமான இந்த திமுக ஆட்சியார் திமுக ஸ்டாலின் மாடல் ஆட்சியை இன்றைக்கு கண்டிக்கின்ற வகையில் இந்த கருப்பு திட்டத்தை ஏந்தி கருப்புக்குள் ஏந்தி இந்த போராட்டத்தை நடத்த வேண்டும் என்று நமது பொதுச் செயலாளர் அவர்கள் ஆணையிட்டு இருப்பதன் காரணமாக இங்கே தமிழ்நாடு முழுவதும் கண்டன ஆர்ப்பாட்டம் கண்டன கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது இந்த நீட் தேர்வை நீட் தேர்விலே இன்றைக்கு தமிழ்நாட்டு அரசியலினுடைய இன்றைக்கு ஒரு நாடகம் ஆகிக் கொண்டிருக்கிறார் திமுகவின் பித்த நாட்டு அரசியலுக்கு இந்த நாடகம் ஒரு உதாரணம் இதை பார்த்தால் எதையும் திமுக அவர்கள் செய்துவிட்டு அதற்கு காரணம் அவர்கள்தான் என்று சொன்னால் அதை எதிர்த்து ஒரு போராட்டம் நடத்த அதே போல இன்றைக்கு நீட் தேர்வை கொடுத்தனே நீட் தேர்வை கொண்டு வந்ததே திமுக திமுக கூட்டணி ஆட்சியிலே மத்தியிலே மன்மோகன் சிங் ஆட்சியிலே இருக்கின்ற பொழுது காங்கிரஸ் ஆட்சியிலே காங்கிரஸ் ஆட்சியும் திமுகவும் கூட்டணி ஆட்சியிலே இருக்கின்ற பொழுது அதிலே காந்தி செல்வன் என்று திமுகவை சேர்ந்த மத்திய அமைச்சர் அங்கே இந்த மக்கள் நவாழ்ந்த மக்கள் துறை அமைச்சராக இருந்தார் இணை அமைச்சராக இருந்தார் ஆகிய மத்திய கொண்டு வந்த நீட் தேர்வை கொண்டு வந்தது மத்திய காந்தி அவர் அவருமான தேர்ந்தெடுக்க அமைச்சராக இருந்த ஒரு இணை அமைச்சராக இருந்தார் திமுக அங்கம் வகித்த அந்த மத்திய அரசு தான் காங்கிரஸ் தான் நீட் தேர்வை கொண்டு வந்தது அந்த நீட் தேர்விற்கு கையெழுத்திட்டதும் திமுக சேர்ந்த காந்திர காந்தி செல்வம் காந்தி கிராமங்களை சேர்ந்தவர் அந்த காந்தி செல்வன் இன்றைக்கு இருந்தால் அவரே சொல்வார் நீட் தேர்வை கொண்டு வருகின்ற பொழுது இதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டோம் இதை தமிழ்நாடு நாங்கள் ஒருபோதும் நீட் தேர்வை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் எங்களுடைய கட்சியுடைய நிலைப்பாடு நான் இதற்கு நான் ஒத்து ஒப்புக்கொள்ள மாட்டேன் என்று அன்றைக்கே இதை தடுத்து நிறுத்தியிருக்க வேண்டியது திமுக அமைச்சருடைய பொறுப்பு திமுக அவருடைய தங்கம் வகித்த அந்த அமைச்சரவையிலே இந்த நீட் தேர்வை கொண்டு வந்திருக்கு இப்ப அவர்களே நாடகமாடுகிறார்கள் இந்த நீட் தேர்வை ரத்து நாட்கள் ரத்து செய்ய வேண்டும் கொண்டு வர இதை இதே போலம் எதை செய்தாலும் அவர்களே செய்து செய்திருக்கும் அவர்கள் அங்க பகிட்டு வைக்கின்ற அமைச்சரவையில் செயல்படுத்தப்பட்ட ஒரு திட்டத்தை இப்பொழுது அவர்களே போராட்டம் நடத்துகிறார்கள் மக்களை எந்த அளவுக்கு ஏமாறியலாகவும் எழுத்த ஏமாறியலாக நினைக்கிறார்கள் என்பதை பிச்சமாக நினைக்கிறார்கள் என்பதற்கு இது ஒரு உதாரணம் அது மட்டுமல்ல என்னென்ன திட்டங்களை கொண்டு வருகிறார்களோ அதற்கு எதிராக அவர்களே போராட்டம் நடத்துவார்கள் அவர்களே தீர்மானம் கொண்டு வருவார்கள் சட்டமன்றத்தில் அவர்களே தனி தீர்மானம் இதற்கு பேர் தான் பித்தலாட்ட அரசியல் இந்த பித்தலாட்ட அரசியல் செய்வது திமுக யாருமே இல்லை கச்சா தீர்ப்பு சட்டமன்றத்திலே தனி தீர்மானம் கொண்டு வருகிறார் முதலமைச்சர் சட்டமன்றத்தில் கச்சியில இலங்கைக்கு தாரை தாரைவாசியிலே இந்திரா காந்தி அவர்கள் மந்திரியாக இருக்கிறவர்கள் அவருடைய மிரட்டலுக்கும் உருட்டலுக்கும் அந்தவர்கள் பயந்து அன்றைக்கு முதலமைச்சராக இருந்த ஸ்டாலினுடைய தயர்ந்த தந்தை கருணர் கருணாநிதி அவர்கள் அன்றைக்கு இந்த கச்சத்தியை இலங்கைக்கு தாரை தாரைவாசப்படுகிறார் கொடுப்பதற்கு எதிர்ப்பு தெரிவிக்கவில்லை கேட்டால் நாங்கள் ஆதரிக்க வேண்டியோம் ஆனால் முதலமைச்சர் அவை கருணாநிதி தான் கருணாநிதி என்ன செய்திருக்க வேண்டும் எங்களுடைய மாநிலத்தின் இந்திய பகுதியாக இருந்தாலும் சரி நான் இந்த மாநிலத்தினுடைய முதலமைச்சர் நான் இதை ஒத்துக்கொள்ள மாட்டேன் ஆகவே மீனவருடைய வாழ்வாதாரம் பாதிக்கும் தமிழருடைய உரிமை பாதிக்கும் ஆகவே நாங்கள் இந்த வீடு இந்த கச்சத்தீவை நாங்கள் ஒத்துக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லியிருக்க வேண்டும் ஆனால் கச்சத்தீவை சாரவாதத்து கொடுத்து விட்டு அதே கட்சத்தீவுக்காக இன்றைக்கு சட்டமன்றத்திலே ஒரு தனி தீர்மானம் கொண்டு வருகிறார் அங்கே கச்சத்தீவை மீண்டும் திரும்பப் பெற வேண்டும் மத்திய அரசு பெற வேண்டும் என்று தீர்மானம் கொண்டு வருவார் ஆகவே கொண்டு வருவது அவரது சந்தை திமுக ஆட்சியில் தாரை காட்டி கொடுக்கப்பட்ட அந்த கச்சத்தீவை திரும்ப பெறுவோம் என்று இப்பொழுது புதிய நாடக நடத்தி கொண்டிருக்கிறார் ஒவ்வொன்றையும் அவர்கள் செய்த வேலைகளை இப்பொழுது அவர்களே எதிர்க்கிறார் அதை போன்ற மக்களுக்காக இன்றைக்கு நாங்கள் மக்கள் நிலைமைக்காக போராடுகிறோம் என்ற போதையில் இன்றைக்கு மக்களை ஏமாற்ற பார்க்கிறார்கள் விசை திரும்ப பார்க்கிறார்கள் மக்களுடைய மனைவியை மூலதனமாக வைத்து அரசியல் பித்தனாட்டம் பித்தனாட்ட அரசியலை அரசியல் பிழைப்பை நடத்திக் கொண்டிருக்கின்ற கட்சி தான் திராவிட முன்னேற்ற கழக அதிலே கருணாநிதி கருணாநிதி அவர் இன்றைக்கு அவர் இவருடைய மகன் ஸ்டாலினும் இன்றைக்கு அவர் கொண்டு கொண்டு வந்த திட்டங்களை அவர்களை மக்கள் மன்றத்திலே அதற்காக நாங்கள் போராடுகிறோம் என்று மக்களுக்காக போராடுகின்ற போராடுபவர்கள் போல ஒரு தோஷத்தை தேசத்தை அங்கே உருவாக்கிக் ஆ எல்லாவற்றிலும் மக்கள் இன்றைக்கு இருக்கின்ற பொருள் செய்தி தொடரும்படிக்கள் விழிப்புணர்வு மிக சாதாரண மக்கள் யாரையும் ஒருவர் யாரையும் எல்லோரும் ஏமாற்ற முடியாது எல்லா காலங்களிலும் ஏமாற்ற முடியாது சில காலங்களில் ஏமாற்றலாம் பல காலங்கள் ஏமாற்றலாம் ஆனால் என்பைக்கும் எந்த எப்பொழுதும் எல்லோரும் ஏமாற்றவே முடியாது அதை திமுக புரிந்து கொள்ள வேண்டும் அந்த அளவிற்கு இன்றைக்கு ஏமாற்றி ஏகால ஏமாற்றி அரசியல் பிழைப்பு நடத்திக் கொண்டிருக்கின்ற திராவிட முன்னேற்றக் கழகம் இன்றைக்கு தெரிவித்தார்கள் அவர்கள் இதனை நீட்டு தேர்தலை கொண்டு வந்தது அதிமுக ஆட்சி தான் என்று அந்த பொழுகும் ஆகாசப் அதே வேறு ஆக திமுக ஆட்சியில திமுக அமைச்சர் அமைச்சர் அவருடைய துறையிலே காந்தி சென்வம் கொண்டு வந்த அந்த அவருடைய தாம அந்த திட்டத்தை நீட் இவ்வளவு இப்போ அதிமுக மத்திய அரசு கொண்டு வருகிற சட்டம் கொண்டு வருகிறது அதை எல்லா மாநில இந்தியாவிலே இருக்கிற இந்தியாவிற்கு முடிவு கொண்டு வருகிறார்கள் அதில் இந்தியாவில் இருக்கின்ற அனைத்து மாநிலங்களும் ஏற்றுக்கொள்ளவில்லை தமிழ்நாட்டிற்கும் சேர்த்து விதிவிலக்கு கொடுக்கவில்லை தமிழ்நாட்டிற்கும் சேர்த்துத்தான் இந்த நீட் தேர்வை கொண்டு வருகிறார்கள் செயல்படுத்த வேண்டியது அதை அண்ணா தான் முன்னேற்றங்களுக்கானது எந்த ஆட்சியாகவும் திமுக ஆட்சியாக இருந்தாலும் அண்ணா திமுக ஆட்சியாக இருந்தாலும் செயல்படுத்தியும் ஆக வேண்டும் நமக்கு பிடிக்காது ஆனால் அந்த எதிர்த்து நாங்கள் அதை சொல்லவில்லை நாங்கள் அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் அதையே கொண்டிருந்தவர்கள் நாம் எதிர்த்து தெரிவித்தோம் அதே போல நீட் தேர்வை மத்திய அரசு திணித்த அதை தவிர்க்க முடியாது தவிர்க்க முடியாது சட்டத்தை இவர்கள் சட்டம் கொண்டு வந்தவர்கள் அவர்களை தொடர்ந்து நான் கேட்கின்றேன் நீங்கள் நினைத்திருந்தால் அந்த சட்டத்தை கொண்டு வராமலே தடுத்து கொண்டு வந்ததே நீங்கள் கொண்டு வந்துவிட்டு அந்த சட்டத்தை எல்லோரும் அமுல்படுத்தித்தான் தீர வேண்டும் என்ற நிலையில அனைத்து இந்த அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் தான் இந்த நீட் கொண்டு வந்தது என்பது போல ஒரு பொய் தொற்ற பித்தநாட்ட அரசியல் என்று சொன்னேன் ஆகிய பித்தநாட்டு அரசியல் செய்வதில் கைவந்த கலை அவர் திமுகவினருக்குத்தான் சார் எல்லா வகையிலும் அவர்கள் எதை செய்கிறார்களோ அதையெல்லாம் இப்பொழுது மறுத்து இன்றைக்கு மறுத்துக் கொண்டிருக்கிறார்கள் இந்த தொழில் நீங்கள் எத்தனையும் நினைவிட வைத்திருக்கிறார்கள் நினைக்கிறார்கள் மக்கள் உள்ளவர்கள் மறந்து விடுவார்கள் என்று இன்னைக்கு மக்கள் அதுதான் தொகுதியில் ஏற்கனவே சொல்லி மக்களுடைய மறதி தான் இவருடைய மூலதனம் ஆக மக்கள் மட்டும் இவருடைய நினைவை ஒவ்வொரு நினைத்து நினைவில் வைத்திருந்தால் திமுக என்ற கட்சியே இன்றைக்கு அழிவோடு அறிந்திருக்கும் அறிந்திருக்க வேண்டிய கட்சி ஆனால் மட்டுமல்ல இன்னும் ஒரு மாதம் மூணு மாதம் தான் இன்னும் இந்த மூணு மாதம் கழித்து திமுக இருக்கிற இடம் தெரியாமல் காணாமல் போயிருக்கோம் இந்த நிச்சயமாக இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலை இப்பொழுது இருக்கின்ற சூழ்நிலையில் எப்போ ஆட்சி வரும் எப்பொழுது ஆட்சி மாற்றம் உருவாகும் என்பதை இன்றைக்கு ஒவ்வொருவரும் ஒவ்வொரு வாக்காளரும் காத்துக்கொண்டிருக்கிறார்கள் வந்த போதும் கொஞ்சம் அங்கே சுற்றி தீர்த்திருக்காங்க அந்த அளவிற்கு தங்கள் கோபத்தை வெளிக்காட்டுகின்ற இடம் வாக்குச்சாவடி தான் வாக்குச்சாவடியில் காத்திருக்கிறது எல்லாம் தண்டனை ஆகவே தான் இந்த தேர்தலோடு திமுக அடியோடு காணாமல் திமுக என்று இணைத்து கொண்டிருக்கிறார்கள் அவர்கள் இன்றைக்கு எங்கு பார்த்தாலும் தங்களை புறப்பிடிப்பதற்கு யாருமே இன்றைக்கு காண முதல் ஆனால் ஸ்டாலின் மட்டும் நன்றாக தெரியும் ஸ்டாலினுக்கு மட்டுமல்ல மூத்த அமைச்சர்களுக்கு நன்றாக தெரியும் எங்களுக்கு நிச்சயமாக இந்த தேர்தலுக்கு சென்று அந்த திமுக ஆட்சி அகற்றப்படுவது உறுதி என்பது உட்பட தாயினுடைய மூத்த அமைச்சர்கள் அத்தனை பேருக்குமே தெரியும் அதற்காகத்தான் பிடித்தது போல பெற்றுப்பிடிப்பது போல தங்கள் பேச்சு இன்றைக்கு முதலமைச்சர் ஸ்டாலினுடைய பேச்சை பாருங்க இன்றைக்கு கூட நேற்று கூட ஒரு அரசு நிகழ்ச்சி என்று கூட பாராமல் அதனை பார்த்துக்கு எல்லாருக்கும் ஒவ்வொரு ஒவ்வொரு அரசியல் கட்சிகளுக்கு சாபம் வருகிறார் சவால் விடுகிறார் எடப்பாடி பழனிசாமி இன்றைக்கு அவமானப்படுத்தி பேசுகிறார் அது மட்டுமல்ல அமித்ஷா மத்திய அமைச்சர் உள்துறை அமைச்சர் பிரதமர் மன்றியில் என்று பாராளுக்கும் அத்தனை வரையும் கொச்சையாக கடுமையாக அரசுகளாகவே விமர்சனம் செய்கிறார் எங்கேயை என்ன பேசுவதென்றே தெரியாமல் இன்றைக்கு பிதற்றிக் கொண்டிருக்கிறார் உணரிக் கொண்டிருக்கிறார் இன்னும் கோபத்திலே என்ன பேசுவது என்பதே தெரியாமல் மை நீக்கு மதிமயங்கி போய் திட்டு பிடித்தது போல இவருக்கு அவருடைய நடவடிக்கை பயத்தின் காரணமாக இன்றைக்கு தரம் கடந்த ஆண்டுகள் முதல் ஆட்சி போயிருக்கோ போயிருமோ இல்ல போயிருக்கும் போட என்னோட எல்லாரும் இன்னைக்கு பாசியான எல்லாருக்கும் ஆட்சி அதிகாரம் வச்சு வச்சுனா சினிமா இன்றைக்கு தங்களுடைய கட்டுப்பாட்டிலே சுதந்திரமாக யாரும் திரைப்படத்துறையிலும் இயங்க முடியவில்லை ஒரு திரைப்படத்தை வெளியிட முடியாது சுதந்திரமாக அதுவும் அந்த கட்டுப்பாட்டில் தான் அவர் கேட்டுக்க வெளியிட முடியும் ஆக துறையும் கட்டுப்படுத்தி விட்டார்கள் இப்பொழுது இரண்டு நாட்களாக நேற்று கூட பார்த்து பார்த்து முடியும் அந்த இல்லை அதையும் இன்றைக்கு சர்வதேச வழியாக இன்றைக்கு அதையும் இன்றைக்கு தங்கள் ஆன்மீகத்தை குழந்தைகிட்டார்கள் இந்த மாணவெளி பேர் விண்வெளி ஆராய்ச்சி விண்வெளி ஆராய்ச்சி என்ன சம்பந்தமே இல்லாத அதிலும் இன்றைக்கு இருபது சதவீதம் முதலீடு வானியம் கிடைக்கிறது என்பதற்காக அவங்க குடும்பத்திற்காக அந்த அந்த பெரும் கொள்ளை இருக்கின்ற முயற்சியோடு இந்த தேர் தேர்ந்து அதற்காக விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்தில் அதையும் இன்றைக்கு தங்கள் கையசப்படுத்தி இருக்கார்கள் எல்லா வகையிலும் இன்றைக்கு அவர்கள் குடும்ப ஆதிக்கத்தை அரசியலில் மட்டுமல்ல அரசியலை வைத்து மையமாக துறைகளிலும் சினிமா துறை அனைத்து துறைகளிலும் எஸ்டேட் அப்படி இங்கே எல்லா துறைகளிலும் இன்றைக்கு அவர்கள் போகாத இடவே கிடையாது ஆக எல்லா வகையிலும் அடித்த கொண்ட பத்தாவது இன்னும் அஞ்சு வருஷத்துக்கு எங்களுக்கு கதர்வாய் காரணம் இதுவரை அடித்து கொள்ளை அடிப்பது அதை பாதுகாக்க வேண்டும் என்பதற்காக இந்த ஆட்சி திருப்பி வர வேண்டும் என்று நினைக்கிறார் இதுவரை கொண்டை அடிப்பதற்காக சம்பள அடிப்பதற்காக கொள்ளையடிப்பதற்காக மக்களுடைய தமிழ்நாட்டு மக்களை சூறையடித்து கொண்டை சூறையாடி கொண்டையடித்து இன்றைக்கு சேர்த்ததோடு மட்டுமல்லாமல் சொத்துக்கள் சேர்த்ததோடு மட்டுமல்லாமல் அந்த சேர்த்த சொத்துக்களை இன்றைக்கு பாதுகாப்பதற்காக இன்றைக்கு திமுக திமுகவினர் அடுத்த ஆட்சி வேண்டும் என்று கருதுகிறார் மக்கள் ஆகவே தான் மக்கள் இன்றைக்கு தெளிவாக புரிந்து கொண்டிருக்கிறார்கள் திமுக போதும் மக்கள் மாணவர்களும் வெளியேறும் அளவிற்கு மக்களும் ஆகவே இன்றைக்கு நிச்சயமாக திமுக உறுதி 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 அதோடு மட்டுமல்லாமல் ஆட்சி நமது செயலாளர் ஒரு எடப்பாடியார் தலைமையிலே நிச்சயமாக நல்லது ஆட்சி புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் ஆட்சி புரட்சி தலைவர் அம்மாவை ஆட்சி அது எடப்பாடியார் தலைமையிலே நிச்சயமாக உருவாகும் வரும் வரும் வெற்றி பெறும் என்பதை இந்த நேரத்தில் அர்ப்படுத்த நிற்கு இந்த நீட் தேர்வு வீழ் தங்களுடைய இன்னுயிரை ஈங்க அந்த சிநாத تمنا مکریل

காணவில்லை காணவில்லை கனிமொழியை காணவில்லை காணவில்லை தடுக்கவில்லை தடுக்கவில்லை மாணவர் இறப்பை தடுக்கவில்லை என்னாச்சு என்னாச்சு ஒரு கோடி கையெழுத்து நாடகம் என்னாச்சு ஒரு கோடி கையெழுத்து நாடகம் என்னாச்சு கண்டிக்கின்றோம் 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 அனைத்து

सूर्य सरीर तोड़ना चहिए, सूर्य सरीर तोड़ना चहिए। هڙدو هڙدو نو مارجي نا انار کي وڳو پي وڳو اگے نه ايندو وارا ڏاڍو وارا وارا اڙي ڏي وٺي سابڻا کاسو نو کي پي وٺي اسو ڏي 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 وٺي اسو ڏ